நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்தியாவுக்கு ஆபத்து, ஷேக் ஹசீனா அவர்களால் வந்த வினை. இந்தியர்களை வேட்டையாடும் வங்காளதேசத்து வன்முறையாளர்கள். இந்தியர்களை என்று சொல்வதை விட இந்துக்களை வேட்டையாடும் வங்காளதேசத்து வன்முறையாளர்கள் என்று சொல்லலாங்க. திட்டமிட்டு அப்படியே எவனெல்லாம் இந்தா இருக்கிறானோ அவனுடைய கோயில்களை இடிப்பது, அவன் வீட்டை சூறையாடுவது, அவனுடைய கடைகளை உடைத்து நொறுக்குவது, அங்க இருக்கின்ற பொருட்களை கொள்ளையடிப்பது, ஓட்டல்களை ஒட்டுமொத்தமாக தீ வைத்து எரிப்பது, அங்க இந்தியாவிலிருந்து வந்தான்னா அவனை உள்ள தூக்கி போட்டு கதவை சாத்தி அப்படியே தீ வைப்பது என்ற வன்முறையாளர்களுடைய அட்டுழியமானது நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ஆனா இங்க ஒலிம்பிக்கில் ஒரு பெண்ணுக்கு அநீதி நிகழ்ந்து விட்டது என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் கொதிக்கிறதுங்க. ஆனா வங்கதேசத்துல கிட்டத்தட்ட இந்துக்களை பொறுத்த வரைக்கும் எட்டு சதவீதம் பேர் இருக்கிறாங்களாம். ஆனா அந்த எட்டு சதவீதம் பேரும் இன்னைக்கு இக்கட்டில் இருக்கிறாங்க. எவனுமே பேச மாட்டாங்க. ஆனா இந்தியர்கள் என்றாவது பேசுங்கப்பா, இல்ல இந்துக்கள் என்றாவது பேசுங்கப்பா அப்படின்னு கேக்குறோம். ஆனா யாருமே பேச மாட்டாங்க. இதே பாலஸ்தீனத்துல வந்து இஸ்ரேல் குண்டு போட்டான் அப்படின்னு சொன்ன பிறகு ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஃபா பகுதியில் இஸ்ரேல் குண்டு வீசினதுக்கு நம்ம எந்த அளவுக்கு அனுதாபத்தை தெரிவித்தோம், எதிர்ப்பை பதிவு செய்தோம். எல்லா நடிகர் நடிகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் களத்துல இறங்கி குதித்து உலக சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக ஓர் அணியில திரட்டணும். ஏன்னா நூத்தி நாற்பது கோடி பேர் ஒரு நாட்டிலிருந்து பொங்கி எழுந்தா உலகத்தில் இருக்கின்ற எந்த மூலையில எவன் இருந்தாலும் சரி நமக்கு ஆதரவா வருவான். ஆனா பக்கத்துல நம்ம நாட்டு தயவுடன் ஆட்சி செய்த ஒரு நாட்டுல நம்ம நாட்டு மக்களுக்கும் நம்ம தொப்புள் குடி உறவா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் மிகப்பெரிய அநீதி நடக்குது. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஓர் அணியில திரண்டு இருக்கின்றார்களாம். ஆனா அந்த இந்தியா கூட்டணியிலிருந்து ஒத்த வார்த்தை வரலங்க. இந்த மாதிரி இந்துக்கள் என்றால் ஒரு பாகுபாடு இருந்தா அந்த நாடு உருப்படுமா? அப்போ ஒரு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சிகளை இங்க இருக்கின்ற பெரும்பான்மை இந்துக்கள் ஆதரிக்கலாமா? ஆனா வினீத் போகத் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆதரவு தெரியுங்க, வேணான்னு சொல்லல. அது வந்து ஹியூமன் எரர். ஏன்னா அந்த அம்மா ஒலிம்பிக்ல கலந்துக்கிறது புதுசும் கிடையாது. அங்க எடை பிரிவில் அவங்க எந்த மாதிரியான கேட்டகரியில போய் கலந்துக்குவாங்க என்பதை பற்றியான விஷயம் தெரிந்தவங்க, ஒலிம்பிக்கினுடைய சட்டத்திட்டம் தெரியும், எல்லாம் தெரிந்தும் யார் கோட்டை விட்டாங்க? அந்த வினீஷ் போகத்து தானே. நம்ம என்ன தப்பு பண்ணோமா?
ஆனா இங்க இருக்கின்ற ஊடகங்கள் எல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரம் வினேஷ் போகத், வினேஷ் போகத், வினேஷ் போகத் எதுக்கு கத்துறீங்க? அவங்க செஞ்ச தப்பு. ஐம்பத்தி மூணு கிலோ கேட்டகரியில போய் மல்யுத்தம் செய்யக்கூடிய அந்த பெண்ணு திடீர்னு ஐம்பது கிலோ கேட்டகரியில போய் விளையாடினா அதுக்கேற்ற உடல் தகுதி இருக்கணுமா இல்லையா? அந்த உடல் தகுதி இல்லை என்றால் அது நிராகரிக்க தான் செய்வாங்க. அதுலயும் ஒலிம்பிக் கமிட்டியானது தெளிவாகவே சொல்லிடுச்சு, இனி நூறு கிராம்பா இதை கூடமா அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நாளைக்கு இரநூறு கிராம் ஒருத்தன் வந்து நிற்பான். இது அப்படியே எடை பிரிவானது மாறிக்கிட்டே போகும். அதனால சட்டத்தை ஃபாலோ பண்றோம். முடிஞ்சா நீங்க ஒலிம்பிக்ல கலந்துக்குங்க, இல்லைன்னா போங்க. உங்களுக்கு என்ன உங்க எடைக்கு ஏத்த மாதிரி கேட்டகரி இல்லையா? ஒலிம்பிக்ல இருக்குல்ல, அதுல விளையாட வேண்டியதுதானே. நார்மலா ஐம்பத்தி மூணு கிலோ கேட்டகரியில் தானே விளையாடுவாங்க வினேஷ் போகத் அவர்கள். இப்பயே ஐம்பது கிலோவுக்கு மாறினாங்க. அதனால ஐம்பது கிலோ தான் எடைன்னா ஐம்பது கிலோ காட்டி தான் ஆக வேண்டும். மோடியை எதிர்த்தார்களே என்ற ஒரே காரணத்தாக மோடி பழி வாங்கிட்டார்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம மோடிக்கும் வினோத் போகத் அவர்களுக்கும் சண்டை இருக்கின்ற ஒரு காரணத்தினால அந்த அம்மாவை இந்தியா கூட்டணியானது மோடிக்கு எதிராக திருப்ப பார்க்குது. இன்னைக்கு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வினோத் போகத் அவர்களை பத்தி தான் பேசுறாங்க. அதன் மூலமாக இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து வந்துடாதா என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஏன்னா இந்தியா சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் போராட்டங்கள் நிகழ்ந்து விட்டது. ஆப்கானிஸ்தானு, இலங்கை, மியான்மாரு, மாலத்தீவு, பாகிஸ்தானு, இப்போ பங்களாதேஷ், இப்படி சவுத் ஏசியா முழுவதுமே வந்து ஒட்டுமொத்தமாக போராட்ட களமாக மாறி ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இப்ப இந்தியாவில் நிகழாதா? அதுக்கு வினோத் போகத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகர் பாயிண்டா இருக்க மாட்டாங்களா இளைஞர்களை ஒன்றிணைப்பதற்கு? ஒலிம்பிக்ல மோடியால தான் வினோத் போகத் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அநியாயம் நடந்து போச்சு அப்படின்னு கட்டமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஊடகங்கள் ஒரே கதறல். வினோத் போகத்தை பொறுத்த வரைக்கும் இனி நான் வந்து மல்யுத்த போட்டியிலிருந்து விடுவிச்சுக்கிறேன்பா, இனி நான் விளையாட போறதில்லை அப்படின்னு ஓய்வை அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பது வயசு ஆகி போச்சு. அடுத்த ஒலிம்பிக் விளையாடுகின்ற போது உங்களுக்கு முப்பத்தி மூன்று வயது இருக்கும். அந்த உடல் தகுதியில் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வருகின்ற விளையாட்டு வீரர்களை எதிர்த்து போராட முடியாது. இருபத்தி ஒன்பது வயதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உடலை அவங்களால கட்டுக்கோப்பாக வச்சிக்க முடியலன்னு வச்சுங்களேன், முப்பத்தி மூன்று வயதுல ரொம்ப சவாலா இருக்கும். அதனால எதிர்காலத்தில் நம்முடைய உடல் எப்படி இருக்குன்னு தெரியாது, நாம் ஒரு பெண்ணு, அதனால வேணா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறாங்க. பல போட்டிகள்ல கலந்து கொண்டதுனால அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உடல்ல ஏகப்பட்ட காயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட ஆபரேஷன் இருக்குது. அதனால முழு உடல் தகுதியுடன் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒலிம்பிக்ல கலந்து கொள்ள முடியுமா அப்படின்னு சிந்திச்சு பார்த்து தான் அவங்க ஓய்வு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா மோடியால தான் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியாவிலும் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்த வங்கதேசத்தை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் மிகையே ஆகாது. அதற்கு விதை தோவுற மாதிரி தமிழ்நாட்டில் இருந்தும் தவாருங்க, இந்தியாவை சுற்றி இருக்கின்ற நாடுகள் எல்லாம் நமக்கு பாடத்தை கற்பித்திருக்கின்றன.
அங்க நடந்த விஷயங்கள் இந்தியாவில் நடப்பதற்கு கொஞ்ச நாள் ஆகாது, கொஞ்ச நேரம் ஆகாது. மாணவர்களும் இளைஞர்களும் நினைத்தார்கள் என்றால் இந்தியாவுடைய எதிர்காலம் அவ்வளவுதான். ஆட்சியாளர்கள் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். இது சொல்றது யார் தெரியுமா? நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகள் எல்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கு எதிராக, ஆட்சியாளருக்கு எதிராக யார் வந்து கருத்து தெரிவிக்கின்றார்களோ அவங்கள தான் குறி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னய்யா மோடியை எதிர்க்கிறியா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை எதிர்க்கிறியா? வாயா, நீ தொடர்ந்து எதிர்ப்பதற்கு உனக்கு என்னயா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்களை தான் குறி வைத்து அவங்க மூளையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வாஷ் பண்ணி அவங்க பக்கம் சேர்த்துக்குன்னு அதுக்கு பிறகு நம்ம நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால எவன்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கிறான் பாரா என்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சல்மான் குர்ஷித் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், இங்க பாகிஸ்தான்லையும் பங்களாதேஷ்லையும் மியான்மரிலையும் ஆப்கானிஸ்தான்லையும் இலங்கையிலும் நடந்தது இந்தியாவில் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? இது நாளைக்கே நடக்கலாம் அப்படின்ற கருத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க? ஏன்டா இந்தியாவில் மட்டும் இன்னும் அமைதியா இருக்கிறீங்க, களத்துல இறங்குங்கடா அப்படின்னு வந்து சொல்றாங்க போல இருக்கு. பாஜக சரியான பதிலடி கொடுத்துருக்கு. மக்கள்கிட்ட போனீங்க, இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று, வேலைக்காகல எங்களை தான் ஆள விட்டுருக்காங்க. எதிர்கட்சி வரிசையிலிருந்து ஆக்கப்பூர்வமா ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா அதிகாரத்திலே அறுபது ஆண்டு காலம் இருந்து பழக்கப்பட்டுட்டீங்க இல்லையா, அடுத்தவன் ஆண்டா உங்களுக்கு கண்ணு குத்தும் இல்லையா? அதற்காகவே உங்களுடைய தவறுகள் ஒவ்வொன்றாக மக்கள் பார்த்ததன் விளைவாகத்தான் அப்பா சாமி இவனை மீண்டும் ஆட்சி கட்டிலுக்கே கொண்டு வரக்கூடாது என்பதற்காக துரத்தி அடிச்சாங்க. ஆனால் குறுக்கு வழியில எப்படியாவது வந்துட முடியுமா, அதிகாரத்தை கைப்பற்றிட முடியுமா என்று சொல்லி இன்னைக்கு தேவையில்லாத விஷம பேச்சை பேசிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த வினோஷ் போகத் பிரச்சனையை வந்து எப்படியாவது இந்தியாவில் பெருசாக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்க. அபாண்டமா பை சொல்லாதியா, அந்த பொண்ணுக்கு அநீதி நிகழ்ந்திருக்குது, அதனால தான் இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எங்க ஒரு விளையாட்டு வீரருக்கு அநீதி நிகழ்ந்திருக்குது என்றால் அதற்கான நடவடிக்கையில இந்தியா கவர்மெண்ட் இறங்கலையா? ஒலிம்பிக் சம்மேளனமானது இறங்கலையா? இல்ல ஒலிம்பிக் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா வினோஷ் போகத்துக்கிட்ட வந்து என்ன பண்ணணுமோ அதற்கான முன்முயற்சியை எடுக்கலையா? வினோஷ் போகத் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை செய்யலையா? ஏன் ஏன் பார்லிமெண்ட்டை புறக்கணிச்சு இந்தியா கூட்டணியானது எதற்காக வெளிநடப்பு செய்யணும்? மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டி அவர்கள் விளக்கம் அளிச்சிட்டார், என்ன நடந்தது எப்படி நடந்தது என்று சொல்லிட்டு. நீங்க யாரை குறி வைக்கிறீங்களோ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வினோஷ் போகத்து பக்கத்துல இருக்கிறாங்க. யாரு? மோடி. அவரே வந்து வெற்றியோ தோல்வியம்மா நீ தாம்மா எங்களுடைய ஹீரோ, வந்துடுமா, கொண்டாட தயாரா இருக்கிறோம், நீ தாமா வெற்றியாளரு. ஒலிம்பிக்ல ஒரு மெடல் கிடைப்பதன் மூலமாக நீங்க வெற்றியாளர்னு கிடையாது, உங்க திறமையை ஃபைனல் வரைக்கும் நிரூபிச்சிட்டீங்கம்மா, வேற என்ன வேணும்? உலக சாம்பியனே வீழ்த்திட்டீங்க, நீங்க தாம்மா சாம்பியன், வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் யாருக்கும் முடிச்சு போடுறாங்களோ அவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை தான் போச்சு.
என்ன பிரச்சனை என்பதை பற்றி விளக்கமாகவும் சொல்லிட்டாங்க. அவங்கள கூட போன ஒலிம்பிக் கமிட்டியும் அதோட வினோத் போகத்தினுடைய மருத்துவரும் அதுவும் இல்லாம பல முன்னணி ஒலிம்பிக் வீரர்களை அத்தனை பேருமே சொல்லிட்டாங்க என்ன நடந்துன்னு சொல்லிவிட்டு. இதுல அரசாங்க தலையீடு கிடையாது என்று சொல்றாங்க. ஆனா அதை வச்சு இன்னைக்கு பெருசா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு இளைஞர்கள்கிட்டையும் சரி, மாணவர்கிட்டையும் சரி, விளையாட்டு வீரர்கள்கிட்டையும் சரி ஒரு அதிருப்தியை உண்டாக்க பாக்குறாங்க. அதுக்கு திட்டமிட்டு எவன் வேலை பார்க்கறான்னு தெரியல. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் சரியான தருணம் என்று சொல்லிட்டு மோடிக்கும் வினோத் போகத்துக்கும் கனெக்ஷன் போட்டுட்டு இருக்க இந்த தருணத்துல ஷேக் ஹசீனா அவர்கள் நம்ம நாட்டுக்கு தப்பி வந்தாங்க. அதுலயும் அந்த நாட்டை நான்கு முறை ஆட்சி ஆண்டிருக்கிறாங்க வங்காளதேசத்தை. இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் அவங்க அந்த நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு நாற்பது நிமிஷம் தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நாற்பது நிமிஷத்துல துணி கூட எடுக்காம வந்துட்டாங்களாம். அதனால இந்தியாவை விட்டு அவங்க ஒண்ணு வெளியேறணும், இல்லையா வங்கதேசத்துக்கு அனுப்பணும். இது வங்கதேசத்தினுடைய பிஎன்பி கட்சியினுடைய தேசிய துணைத் தலைவர் கோகன் வந்து விடுத்திருக்கின்றார். பாருங்க, இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் நல்லுறவு இருக்கணும்னு வச்சுங்களேன். ஷேக் ஹசீனா அவர்களை எங்க நாட்டுக்கு அனுப்புங்க. அவங்க ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட பேரை கொலை பண்ணியிருக்காங்க. அதனால தயவு செய்து எங்க நாட்டுக்கு அனுப்புங்க. இந்தியாவுடன் நல்லுறவு தொடர வேண்டும் என்றால். இல்ல நாங்க பகையாளா தான் இருப்போம், ஷேக் ஹசீனாவுக்கு தான் ஆதரவு கொடுப்போம்னா இந்தியா எங்களுடைய ஆதரவை திறந்துட வேண்டியதுதான் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு குட்டி நாடு இந்தியாவில் ஒரு மாநிலமாக இருந்த பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மிரட்டல் விட்டுருக்கு. ஏன்னா அந்நிய சக்திகள் அங்கதான் புகுந்துட்டாங்கன்ற விஷயமானது இந்த மாதிரி மிரட்டல் நம்மளுக்கு தெரியுது. ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், யார் யாரெல்லாம் உள்ள இறங்கி ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை தூக்கி எறிஞ்சாங்கன்னு தெரியும். அதையும் எதிர்கட்சி தலைவராக இருந்தவங்க ஊழல்ல சிறையில் இருந்த கலிதா ஜியா அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையிலிருந்து வீடியோ வேற பேசியிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்க, ஊழலற்ற ஒரு வங்காளதேசத்தை உலகத்துல முன்னணி நாடாக மாற்றுகின்ற வீகத்துடன் நம்ம நம்ம நாட்டை நாமெல்லாம் ஒருங்கிணைத்து கட்டமைப்போம். இளைஞர்கள் மாணவர்கள் நினைத்தா எந்த மாற்றத்தை வேண்டுமானாலும் கொண்டு வரலாம் என்ற ஒரு நிலையை வங்காளதேசத்துல நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். சர்வாதிகாரியை விரட்டி அடித்துவிட்டு ஊழல்வாதியை ஓட விட்டு அடிச்சிட்டு இங்க மக்களாட்சியை மீண்டும் நிறுவுவதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க மாணவர்களும் நம்முடைய இளைஞர்களும். அவங்களுக்கு ராயல் சலோட்டு. இனிமே நம்ம நாட்டை நல்ல விதமாக வளர்ச்சியடைந்த வங்காளதேசம் மாற்றுவதற்கான விதையை தூவும், எல்லாரும் வாங்க அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. மொத்தத்துல ஷேக் ஹசீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். இப்ப இந்தியா விரைவாக முடிவெடுக்க வேண்டும், வங்காளதேசம் அனுப்பணுமா இல்ல வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா என்று சொல்லிட்டு அவங்க எங்கெல்லாம் வந்து போய் தங்க போறோம், எனக்கு அடைக்கலம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களோ அந்த நாடுகள் அத்தனையும் கைவிரித்திருக்கிறது.
ஏன்னா வங்காளதேசத்தினுடைய போராட்டத்துக்கும் வன்முறைக்கும் அமெரிக்காவும் ஒரு காரணம், பாகிஸ்தானும் ஒரு காரணம், அதை தாண்டி சீனாவும் ஒரு காரணம். அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் அடைக்கலம் கேட்டாங்க, அமெரிக்கா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டான். அவங்க பையன் அங்கே குடியுரிமை பெற்றவர், என் பையனாண்டு வந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்களுக்கு அனுமதிக்கல. பிரிட்டனுக்கு போறதா இருந்தாங்க. பிரிட்டன்ல அவங்களுடைய சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை பெற்றவங்க, அவங்க மட்டும் அங்கே வரலாம், ஆனால் ஷேக் ஹசீனா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. நார்மலான விசாவில் வர நான் எங்கள் ஊரில் நார்மலான சுச்சுவேஷன் ஆன பிறகு திரும்பி போயிடுவேன், ஒரு டூரிஸ்ட் விசா மாதிரி கொடுங்க அப்படின்னு கூட கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. உலகத்தினுடைய எல்லா நாடுகளுக்கும் முயற்சி பண்ணிட்டாங்க. அமெரிக்காவுடைய அழுத்தத்தின் காரணமாக, சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுடைய அழுத்தத்தின் காரணமாக பிரிட்டன் கூட வந்து பார்த்தீங்கன்னா மறுத்து விட்டது. பின்லாந்து போகலான்னு பார்த்தாங்க, அவங்க அக்கா பையன் அங்கே இருக்கிறான், அந்த இடத்துல கூட அவங்களுக்கான அனுமதி கிடையாது. அதனால ஐக்கிய அரபு அமீரகம் மட்டும்தான் அவங்களுக்கான வாய்ப்பாக இருக்குது. அங்கே போக போறாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கு மாற்று சேலை கூட இல்லாமல் வந்ததன் காரணமாக இந்தியா வந்து அவங்களுக்கான உதவியை தெரிவித்திருக்குது. நேற்று போய் மூத்த அதிகாரிகள் ஷேக் ஹசீனா கிட்ட பேசியிருக்காங்க. அதுவும் வங்கதேசத்தில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது என்பதை பற்றியெல்லாம் விளக்கியிருக்கிறாங்க. அதாவது இந்த வன்முறையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டில் நல்லாட்சி வேண்டும் என்று நினைச்சாங்களா, இல்லை இடஒதுக்கீடு வேண்டும் என்று நினைச்சாங்களா, இல்லை இந்துக்களே இருக்கக்கூடாது சிறுபான்மையிலே இருக்கக்கூடாது என்று நினைச்சாங்களா என்று தெரியல. சிறுபான்மையில ஒட்டு மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ற அளவுக்கு வன்முறையை ஏவி விட்டுருக்காங்க. இப்படிலாம் திட்டமிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை அழிக்கின்ற, அதாவது இன அழிப்பை செய்து கொண்டு இருக்கின்ற வங்காளதேச வன்முறையாளர்களுக்கு ஆதரவாக அங்கிருக்கக்கூடிய ஃபேக்ட் செக்கர்களும் யூடியூபர்களும் சமூக வலைதளவாசிகளும் இந்துக்கள்லாம் திட்டமிட்டு யாரும் அடிக்கலைங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்க, சிறுபான்மை சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இணையதளத்தில் எவ்வளோ அபல குரல்கள் வந்து தெரியுமா? அதனால இதையெல்லாம் பார்த்த பிறகு கூட இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே வந்து இந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கல. இப்போ ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் வந்ததுனால இந்தியா பங்களாதேஷை பகைத்துக் கொள்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதன் மூலமாக ஆபத்து நெருங்குகிறது. வங்கதேசத்துல பெரிய புரட்சி ஏற்பட்டிருப்பதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் அது போன்று இங்கே நடக்காதா என்று மன ரீதியாக நினைக்கின்ற காரணத்தினால வங்கதேசத்தை அடிப்படையாக வைத்து இந்தியாவில் இந்த மாதிரியான சூழ்நிலை உருவாகும், ஆட்சியாளர்கள் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு கருத்து தெரிவிப்பதனால இந்தியாவுக்கு மீண்டும் ஒரு ஆபத்து நெருங்குகிறது. அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் வங்காளதேசத்தினுடைய போராட்டத்தை ஆரம்பத்திலே கணித்திருந்து அதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்க வேண்டும். தவற விட்டுட்டாங்க. ஆனா அது மாதிரி நம்ம நாட்டில் நடந்துடக்கூடாது. அதனால ஷேக் ஹசீனா அவர்களை சீக்கிரமா வெளியேற்ற போறாங்களா, இல்ல தலா இல்லாம போன்று யோ அவங்க இங்க தான் இருப்பாங்க, என்ன புடிங்கன்னா புடிங்கோ அப்படின்னு சீனாக்கு சவால் விட்ட மாதிரி வங்கதேசத்துக்கு சவால் விடுவாங்களா இந்தியா அப்படின்னு தெரியல.
சீனா பகையாளி, அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வங்கதேசம் நட்பு நாடு, நம்மளுக்கு ஆதரவாக இருந்த நாடு. அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வங்கதேசத்தை நான் தூக்கி நிறுத்துறேன், துறைமுகத்தை கொடு, தீவுகளை கொடு, இராணுவ தளவாடங்களை வைப்பதுக்கு அப்படின்னு கேட்கின்ற போது கூட இந்தியாவுக்கு தான் எல்லாம் கொடுத்தாங்க வங்கதேசத்தில். அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் சிறு பெரு கம்பெனிகள் போய் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க டெக்ஸ்டைல்ஸ் துறையில். அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது இப்போ இந்தியாவுக்கு. அதனால் ஷேக் ஹசீனா அவர்களை வங்கதேசத்துக்கு தான் அனுப்பணும் என்று அங்கே இருக்கக்கூடிய இப்போதைய ஆட்சியாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற தருணத்தில் வங்கதேசத்துக்கு அனுப்புவாங்களா இல்லை ஐக்கிய அரபு அமீரேட்டுக்கு அனுப்புவாங்களா என்பதை பற்றி நமக்கு தெரியலைங்க. இதற்கிடையில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்தினுடைய வன்முறை காரணமாக பல கம்பெனிகளும் வெளியேற போது அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முயற்சியில் நம்ம முதலமைச்சர் இறங்கணும், வெளிநாட்டுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு ஒரு வேண்டுகோளும் வச்சிருக்கிறாரு. சரி, பார்க்கலாம். வங்கதேசத்தினால இந்தியாவுக்கு எல்லா புறங்களிலிருந்தும் சின்ன சின்ன விஷயங்களை கூட ஊதி பெரிதாக்கி உள்நாட்டில் ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணிட மாட்டோமோ என்ற எண்ணத்தினாலும் அதோட வெளிநாட்டு கொள்கையில நாம் எடுக்கின்ற முடிவினாலும் ஏதாவது ஆபத்து வருமா என்ற சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்கிறது. இந்த ஆபத்து எப்படி மோடி அவர்களால் எதிர்கொள்ளப்பட்டு நீக்கப்பட போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.